ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேழ்வரகு மாவு வச்சுட்டு சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு அடை பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதில் வந்து நிறைய பொருள் போடுறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்ன இப்போ போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் இட்லி தோசை சாப்பிட்றத விட கேழ்வரகு மாவு சாப்பிடும்போது நிறைய கால்சியம் சத்து, எல்லா சத்துக்களுமே அதிகமாக நிறைஞ்சி இருக்கிற கேழ்வரகு மாவை நம்ம எப்படி டேஸ்ட்டாக மாற்றி சாப்பிடும்போது தான் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. சாதாரணமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக எல்லாமே போட்டு கீரைலாம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேருன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கிறேன். நாங்கள் கேரட்லாம் கூட போட்டு செய்யலாம். கேரட்டு பீட்ரூட்லாம் கூட துருவி போட்டு செய்யலாம். ஒவ்வொரு மாடல்லையும் செய்யலாம் இதை. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு முருங்கைக்கீரை போகிறேன். இன்றைக்கி முருங்கைக்கீரை அடை தான் செய்ய போகிறோம். நிறைய மாவை விட அதிகமாக நீங்கள் முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா ஊற்றுறதுக்கு வராது, உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் அளவாக போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். இது கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் நம்மளுக்கு வெயிட் லாஸுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டுருவோம். இதில் பச்சை மிளகாலாம் நம்ம போட போகிறது கிடையாது. ஏன்னா வெயிட் லாஸுங்கிறப்ப பச்சை மிளகாலாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரமாக இருக்கும், அசிடிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. அது இல்லாமல் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதுதான் இந்த அடைக்கே வாசனை கொடுக்கக்கூடியது சோம்பு தான். இது ரெண்டையுமே மிக்சியில் ஒன்று ரெண்டாக உடச்சி கொண்டு வந்து இதில் சேர்த்துருவோம். இது மாதிரி பொடி பண்ணி கொண்டு வந்துடணும். இது போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. காரத்துக்கு பதில் மிளகுத்தூள் போட்டிங்கனாக்கா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அடை தட்டினாலும் தட்டிக்கலாம். இல்லைனாக்கா அடை மாவு மாதிரி கெட்டியாக இதை கரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அடை மாவு மாதிரி தண்ணி ஊற்றி கரைக்க தான் போகிறேன். அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். தோசைக்கல்லில் நம்ம ஊற்றும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சிடலாம்.
மாவை இந்த பதத்துக்கு கரைக்கணும். மாவு கம்மியாகவும் கீரை அதிகமாகவும் இருந்தால் உங்களுக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கீரை போட்டுக்கோங்க. இல்லை கீரை அதிகமாக போடணும்னு நினச்சிங்கன்னா மாவை கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. இதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு தோசைக்கல்லை வச்சு இப்படி தட்டுவாங்க. அது வந்து உள்பக்கம் டக்குன்னு வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி கரைச்சிட்டிங்கனாக்கா தண்ணி நிறையா இருக்குது பார்த்தீங்களா, டக்குன்னு வேகும். இது இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்கு இந்த தண்ணி வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால தான் தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துருவோம். இது முருங்கைக்கீரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்றி கரைச்சோம்னா டக்குன்னு வேகும். அது மாவும் நல்லா சாஃப்டாக வேகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா வேகணும். இதில் மாவு வேகலைனாக்கா வயிற்றுக்கு ஒத்துக்காது. முருங்கைக்கீரை வேற போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். நைட்டு நேரத்தில் சாப்பிடக்கூடாது இந்த அடையை, காலையில் தான் சாப்பிட்ணும். ராத்திரி நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா செரிக்காது முருங்கைக்கீரை, அதையும் பார்த்துக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி விருப்பமாக சுட்டுக்கலாம். கேரட்டு பீட்ரூட்லாம் துருவி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டுரும். இந்த அடை வந்து காலையில் நேரத்தில் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். நைட்டு நேரத்தில் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டுட்டு நம்ம நடமாட மாட்டோம், அப்படியே போய் படுத்துருவோம். அது என்ன பண்ணும், முருங்கைக்கீரை செரிக்காது. அதனால் காலையில் சாப்பிட்லாம், மதியானம் சாப்பிட்லாம், சாயந்தரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். ஒரு 8 மணிக்கு மேலே நைட்டு சாப்பாடாக இதை சாப்பிட வேண்டாம், ஒத்துக்காது சில பேருக்கு அது. இது மாதிரி நல்லா செவக்க வேகணும். இப்போ இதை எடுத்துடலாம், நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி எல்லா அடையுமே சுட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தி.
ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான கேழ்வரகு முருங்கைக்கீரை போட்டு அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறப்பயே டெம்டேஷனாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு எப்படி எப்படிலாம் தோணுதோ அந்த மாதிரி காய்கறியெல்லாம் வெட்டி போட்டு நம்ம அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தி ரெசிபி காலையில் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஃபுல் டே ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.